குட்டி குட்டி வாடா விளையாடலாம். உள்ள வாடா, ஏன்டா வெளியே நின்னுட்டே கத்துற? ஆ விளையாட போலாம், போர் அடிக்குது. எங்க போறோம்? ஆ போகும்போது எங்க போலாம்னு யோசிச்சுட்டே போலாம். மா ராஜு கூட விளையாண்டுட்டு வந்துடுறேம்மா. சீக்கிரம் வந்துருங்க ரெண்டு பேரும். சரிம்மா. ஏய் என்ன தொலாவிட்டு இருக்க? அஞ்சாங்கல்ரா, அது பொண்ணுங்க விளையாடுறதுடா. கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம்டா. எதுக்கு? ஆத்துல கல்லை தூக்கி போட்டு விளையாடுறதுக்கு தான். நீ எவ்வளோ தூரம் போடுற, நான் எவ்வளோ தூரம் போடுறேன்னு பார்க்கலாம். வா, அந்த கிணத்து பக்கமா இருக்கும், போய் எடுக்கலாம். கிடைச்சிருச்சா? இல்லடா. ராஜு இருடா, தொலாவிட்டு இருக்கேன், எதுக்குடா கூப்பிடுற? நான் எங்கடா உன்னை கூப்பிட்டேன்? இப்போ ராஜு அப்படின்னு நீ கூப்பிடல? இல்லையே. ராஜு இங்க வா. யாரா கூப்பிடுறா? தெரியலையே, ஆனா யாரும் இங்க காணமே. ராஜு உன்னதான், கிணத்துக்கிட்ட வா. ஏய் வாடா போயிடலாம். கிணத்துக்குள்ள இருந்து சவுண்ட் வருதுடா. ஐயோ நான் போறேன் போ. யார் என்ன கூப்பிட்டா? கிணத்துக்குள்ள எட்டி பாரு. நீங்க எப்படி கிணத்துக்குள்ள போனீங்க? எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட இருந்தா குடுக்கறியா? நீ ஏதாவது எனக்கு சாப்பிட கொடுத்தா நான் உனக்கு அஞ்சாங்கல் கொடுக்குறேன். உண்மையாவா? என்கிட்ட பாக்கெட்ல பிஸ்கெட் இருக்கு, தரவா? ம் குடு, ரொம்ப பசிக்குது எனக்கு. போட்டுட்டேன், எடுத்துக்கோங்க. உன் பின்னாடி அஞ்சாங்கல் இருக்கு பாரு. எப்படி வந்துச்சு? எனக்கு நீ சாப்பிட கொடுத்தல்ல, அதனால உனக்கு நான் அஞ்சாங்கல் கொடுத்துட்டேன். இதே மாதிரி டெய்லி எனக்கு சாப்பிட கொடுத்தா நான் உனக்கு பிடிச்சதை கொடுப்பேன். நீங்க எப்படி கிணத்துக்குள்ள போனீங்க? நான் விவசாயம் பண்றதுக்கு தண்ணி எடுத்தேனா கால் தவறி அதுக்குள்ளேயே விழுந்துட்டேன். யாரும் என்னை காப்பாத்தல.